இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு என்றார் பாலகுரு. எதிரில் இருந்த மகளையும் மருமகனையும் பார்த்தபடி. சொல்லுங்க மாமா என்றான் ஜெயவேல். என்ன சொல்ல போறீங்க என்பது போல் அப்பாவை பார்த்தாள் திலகா. நீங்க ரெண்டு பேரும் ஒரு முறை சங்கரை நேர்ல பார்த்து பேசுங்க என்றார். சீறினாள் திலகா. இத சொல்லத்தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா? விட்டா அவங்க காலில் விழுந்து கும்பிட சொல்வீங்க போல இருக்கே. மானங்கெட்ட காரியத்தை பண்ணிதான் நாங்க வீட்டை கட்டணும்னு இல்லை. திலகா, கொஞ்சம் பொறுமையாயிரு. அப்பா பேசிட்டு இருக்காருல்ல, அவர் பேச்சதான் சொல்லுங்க. தெருல போறவன் வேணும்னே அடிச்சா கூட திருப்பி அடிக்க திராணி இல்லாம தெரியாம அடிச்சிட்டான்னு சமாதானம் பண்ணிக்கிறவரு. நான் இப்படி சொல்றதுக்காக அப்பா கோச்சிட்டாலும் பரவாயில்ல, எங்களையும் அது போல இருக்க சொல்லாதீங்க. பாலகுரு சிரித்தார். சின்ன வயசுல இருந்தே நீ இப்படிதாம்மா. கோவமும் ஒரு குணம்தான். ஆனா எல்லா இடத்துலயும் அது செல்லுபடியாகுமா? வீடுங்கிறது வாழ்நாள் கனவு. இது இல்லாட்டா இன்னொன்னு நான் அலட்சியப்படுத்துறதுக்கு நாம் ஒன்றும் வசதியானவங்களும் இல்லை. மனை வாங்கவே அஞ்சு வருஷம் ஆச்சு. வீட்டை கட்ட துவங்க இன்னொரு அஞ்சு வருஷம். ஆக பத்து வருஷ உழைப்பு பாதியிலே நின்றுச்சு. எப்படியாவது வீட்டை முழுசா கட்டி குடியேறினாதான் அடுத்த இருபது வருஷத்துல லோனை அடைச்சு ரிட்டையர்மெண்ட் காலத்துல சொந்தமா ஒரு வீடுன்னு நிம்மதியா இருக்கலாம். இல்லைன்னா கடைசி காலம் வரைக்கும் என்னை போல வாடகை வீடே கதின்னு ஆயிடும். அப்படிலாம் விட்டுற மாட்டோம். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்திட மாட்டோம். அப்பாவை கொஞ்சம் பேச விடு திலகா. விவகாரம் கை மீறி போயிருச்சு. எதிரி கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்க போறாருன்னு சொல்றீங்க. அப்படி நடந்துட்டா வழக்கு விசாரணையாகி தீர்ப்பு வர்றதுக்கு வருஷ கணக்குல ஆகும். அப்பவும் நமக்கு சாதகமா வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா தப்பு நம்ம பக்கம்ல இருக்கு. அவங்க மனையில அஸ்திவாரம் எழுப்பிட்டோம், கண்ணை மூடிக்கிட்டு இடிக்க சொல்லி தீர்ப்பு எழுதிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் கோர்ட்டுக்கு போ தெரியுமா? அந்த சங்கரும் அவன் பொண்டாட்டியும் எங்களை தகாத வார்த்தையெல்லாம் பேசி அவமானப்படுத்தியிருக்காங்க. அவங்க தம்பி எங்களை கொன்னுடுவேன்னு மிரட்டியிருக்கான். இந்த தெருவே வேடிக்கை பார்க்க பார்க்க வீடேறி சண்டை போட்டாங்க. நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள வைக்க எவ்வளவு நேரமாகும்? விவகாரம் மேலும் மேலும் சிக்கலாக்கிக்கணுமா? ஆகட்டும், ரெண்டுல ஒண்ணு பாக்குறோம். வீடு இல்லாட்டா போகுது. உங்களை போல கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே வாழ்ந்து வாழ்ந்துட்டு போறோம், உயிரா போயிடும் என்றாள் திலகா விடா பிடியாக. மாமனாரை வழி அனுப்ப வந்த ஜெயவேல், திலகா அப்படி பேசியிருக்க கூடாதுதான், ஆனா நடந்த விஷயம் அது போல. எனக்கே பொல்லாத கோவம்தான். சங்கருக்காக நான் நிறைய பண்ணியிருக்கேன். வீட்டுல வச்சு சோறு போட்டு ஆதரிச்சிருக்கிறேன். அவன் கல்யாணத்துக்கு உதவி கூட பண்ணியிருக்கேன். நான் மனை வாங்கும்போது அவனுக்கும் பக்கத்து மனை வாங்க நான் தான் உதவுனேன். ஒரு சகோதரன் கூட இப்படி செய்ய மாட்டான்னு அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உருகி உருகி பேசுவாங்க.
அவங்க இடம் மாற்றலாகி திண்டிவனம் போயிட்டாலும் மாசம் ஒரு முறையாவது எங்களை பார்க்க அவங்க வர்றதும் அவங்கள பார்க்க நாங்க போறதுமா தானே இருந்தோம் என்றபடி சைக்கிளை உருட்டினான். எல்லாம் எனக்கு தெரியும் மாப்ள, நானும் பார்த்திருக்கேன். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி சங்கருக்கும் தெரியப்படுத்தினேன். அவனும் சந்தோஷப்பட்டான். அஸ்திவாரம் போடும்போது மேஸ்திரி கவனக்குறைவா ஒரு அடி தள்ளி நூல் கட்டிட்டாரு போல. வேலை ஆரம்பிச்சப்பறம்தான் விஷயமே தெரிஞ்சுது. சங்கர் மனதான பிரச்சனை வராது, அடுத்த முறை பார்க்கும்போது சொல்லிக்கலான்னு இருந்தேன். இதுக்கு நடுவுல அவன் மச்சான் சைட்டுக்கு வந்து பார்த்தான். யார் மூலமோ அவனுக்கு தகவல் போச்சோ தெரியல. அவன் தனியா வந்திருந்தாலும் பரவாயில்ல, சண்டைக்கு வந்தவன் மாதிரி வேற வேற ரெண்டு மூணு பேரை துணைக்கு கூட்டிக்கிட்டு வந்து மனைய அளவு போட்டு வேலையை ஸ்டாப் பண்ணுங்க, கேட்க ஆள் இல்லைன்னு ஆக்கிரமிப்பு பண்றீங்களா, ஆச்சா போச்சான்னு சத்தம் போடவே எனக்கும் கோவம் வந்தது. கூச்சல் போடுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, வேணும்னு செய்யல, தவறுதலா நடந்துட்டது, உன் மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ இங்கிருந்து நடைய கட்டுன்னு சொன்னேன். அவன் வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிக்கவே, இது நான் வாங்கி கொடுத்த இடம், மொத்தமா இடத்த வளைச்சு கட்டினா கூட உங்க அக்காவும் மாப்பிள்ளையும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, நீ அனாவசியமா வம்பு பண்ண நினைச்சா பதிலுக்கு என்ன செய்யணும்னு எனக்கும் தெரியும்னு சொல்லிட்டேன். நடந்தது என்னன்னு உடனே சங்கருக்கு போன்லயும் தெரிவிச்சிட்டேன். சங்கரும் பரவாயில்ல கட்டிக்கங்க, நான் யாரையும் அனுப்பல, எனக்கு தெரியாம மச்சான் ரவி ஏன் அங்க வந்தான், நான் விசாரிக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் என்ன நடந்துச்சோ, மறுநாளே எனக்கு ஃபோன் பண்ணி அஸ்திவாரத்தை தள்ளி போட்டுக்கோ ஜெயவேல், என் மனையில கட்டாதன்றான். பேஸ்மெண்ட் முடிஞ்சு போச்சு, இப்ப மாத்தணும்னா சிரமம், நீ வந்து இடத்த ஒரு முறை பாரு, ஒரு அடிதான் நகர்த்தி கட்டிட்டேன், இதனால நீ வீடு கட்டும்போது பிரச்சனை வராதுன்னு சொன்னேன். நேர்லலாம் வர முடியாது, எனக்கு நேரம் இல்லை, நீ மேற்கொண்டு என் மனையில வேலை செய்யாதன்னா. தொனியே ஒரு மாதிரி இருந்தது. வேலையை நிறுத்த முடியாது, வட்டிக்கு பணம் வாங்கி வேலையை ஆரம்பிச்சிருக்கு, வேணும்னா உன் இடத்துக்கு இன்னைய ரேட்டு என்னமோ அதை கணக்கு பண்ணி பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னேன். டொக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் பல முறை முயற்சி பண்ணி என்கிட்ட அவன் பேசவே இல்லை. நேர்ல போய் பார்ப்போம், விளக்கி சொல்ல புரிய வைப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டு வாசல்ல போலீஸ் வந்து இறங்குது. அடுத்தவங்க மனையை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க விசாரிக்கணும்னு. போனா அங்க குடும்பத்தோட உட்கார்ந்துருக்கான் சங்கர். என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நேரா வீட்டுக்கு வந்திருந்தா பிரச்சனைய பேசி தீர்த்திருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு கேட்டேன். என் தம்பியை எப்படி நடத்துனீங்கன்னு தெரியும், அவனை மிரட்டி அனுப்பியிருக்கீங்க, நேர்ல வந்திருந்தா எங்களுக்கும் அந்த கதிதான், என்னமோ நிலத்தை எங்களுக்கு இலவசமா வாங்கி கொடுத்த ஒரு மாதிரி பேசியிருக்கீங்க, மொத்த இடத்தையும் வளைச்சு கட்டினாலும் கேட்க முடியாதுன்னு அப்படின்னு பதில் சொல்லியிருக்கீங்க. என் கணவர்கிட்டையும் அதே பதில சொல்லியிருக்கீங்க. உங்க அடாவடி வேலைக்கு பணிஞ்சு போக நாங்க ஒன்றும் இழிச்ச வாங்க இல்லை, வேணும்னு கேட்டிருந்தா நாலடி நிலம் கூட எனாமா கொடுத்துருப்போம். இல்லைன்னு வரவங்களுக்கு தாராளமா பிச்சை போடுறவங்க நாங்க.
அப்படின்னு சங்கரோட பொண்டாட்டியும் அனாவசியமா பேசவும் திலகாவும் ரெண்டு வார்த்தை பேச வேண்டி வந்தது. போலீஸ்காரங்க தெரிஞ்சவங்க, என்னை பத்தி தெரியும். அதனால அவர் ரிப்போர்ட்டை பதிவு பண்ணாம ரெண்டு பேரும் பேசி சமாதானமா போங்கன்னு அனுப்பிட்டாங்க. போலீஸ் வர போயும் ஒன்னும் பண்ண முடியலையேங்கிற ஆத்திரம். வீடேறி வந்து சண்டை போட்டு போனாங்க. அப்ப நான் நினைச்சிருந்தா அதே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள உள்ள வச்சிருக்க முடியும். போட்டும், கொஞ்ச நாள்ல சரியாகும்னு இருந்தேன். இப்போ கோர்ட்டுக்கு போறேங்கிறாங்க. திலகாவுக்கு மட்டும் இல்ல மாமா, எனக்குமே ரொம்ப ஆத்திரம்தான் என்று வழி நெடுக சொல்லிக்கொண்டே வந்தான் ஜெயவேல். பஸ் நிறுத்தம் நெருங்கியது. மருமகனை பார்த்தார் பாலகுரு. நடந்ததெல்லாம் எனக்கும் நல்லாவே தெரியும். பெரிய அளவுல ஒன்றும் பெருசா தவறு நடக்கல. ஆரம்பத்திலேயே முறையா பேசி சரி பண்ணியிருக்கலாம். அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலான்னு கொஞ்சம் இடைவெளி விட்டது தான் பெசகு. மச்சான் மூலமா விஷயம் வேற மாதிரி திரிஞ்சு போச்சு. ஆயிரம் தான் சங்கர் உங்க குடும்ப நண்பரா இருந்தாலும் தான் குடும்பம் சொல்றது தானே அவரும் கேட்பாரு. அவங்க சொல்லுக்கு தானே முக்கியத்துவமும் தருவாரு. இருந்தாலும் அவரும் நிதானம் இல்லாம போலீஸ் வரைக்கும் போயிருக்கவே கூடாது. அவரே போயிருப்பாருன்னு சொல்ல முடியாது. பொண்டாட்டி மச்சினன்னு நிர்பந்தமாவும் இருக்கலாம். நடந்தது நடந்து போச்சு. பாதிக்கப்பட்டிருக்கிறது நாம, நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நாம. மேலும் நஷ்டப்படாம பாத்துக்கணும்னா இறங்கி போறதுல தப்பு இல்ல மாப்ள. அதுக்காக மண்ணாடணும் அடிபணியணும்லாம் இல்ல. ரெண்டு பேரும் புதுசு கிடையாது, வருஷ கணக்கா பழகியிருக்கீங்க. உங்க மனசுல சங்கரை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். சங்கர் மனசுலயும் ஒரு ஓரம் இப்படி ஆயிடுச்சேன்னு சங்கடம் கூட இருக்கும். நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டீங்கன்னா நிதானமா பேசினா சிக்கல் தீர வாய்ப்பு இருக்கும். நாம ஒரு படி இறங்கி வந்தா எதிரியும் ஒரு படி இறங்கி வராமலா போயிடுவான். எனக்கும் அப்படி ஒரு எண்ணம் தான் மாமா. என்ன பேசினாலும் சங்கர் அப்படி ஒன்றும் முரடன் இல்லை, ஒப்புக்குவான்னு தோணுது. ஒருவேளை அவன் இறங்கி வரலன்னா திலகா சொன்னது போல ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொன்னது மாதிரி நீங்க மட்டுமாவது அந்த சங்கர்ட்ட பேசி பாருங்க மாப்ள என்று பஸ் ஏறினான். வீடு திரும்பும் முன் வீடு கட்டும் இடத்துக்கு ஒரு நடை சென்று பார்த்தான் ஜெயவேல். கட்டடம் பாதியில் நின்றது. பரிதாபமாக வாங்கி போட்ட கல் மணல் உள்ளிட்ட கட்டட சாமான்கள் பாழாகி கொண்டிருக்கிறது. வெறும் மனையா இருந்தாலாவது நல்ல விலைக்கு போகும். இப்படி அரகுற கட்டடமா நின்னா விற்கவும் முடியாது. வாங்குறவன் யோசிப்பான். வழியாய் போன ஆள் கவலையை தூவிவிட்டு போக ஜெயவேலு ஒரு தீர்மானத்துக்கு வந்தான். மனைவியிடம் ஆபீஸுக்கு போவதாக சொல்லிவிட்டு திண்டிவனத்துக்கு பஸ் பிடித்தான். சங்கர் வேலை பார்க்கும் ஆபீஸுக்கு நேராக போனான் ஜெயவேல். சங்கர் எதிர்பார்க்கவில்லை. முகம் திருப்பிக் கொண்டான். ஜெயவேல் தன்னை நிதானப்படுத்தி கொண்டான். சாரி சங்கர், எல்லாம் என் தவறுதான். நான் ஆரம்பத்துல கவனமா இருந்திருக்கணும். எப்படியோ தவறு நடந்துருச்சு.
அதையாவது உடனே தெரியப்படுத்தியிருக்கணும். பல நாள் பழகுன உரிமையிலையும் நீ மறுக்கவா போறங்கிற அசட்டு நம்பிக்கையிலையும் சும்மா இருக்க போய் நிறைய சிக்கல். நடக்கக்கூடாது நடந்து போயிடுச்சு. இனியும் நடக்கும் போல இருக்கு. கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை வளர்ந்துகிட்டு போறத நான் விரும்பல சங்கர். ரெண்டு பேருக்குமே அது பிரச்சனைனாலும் எனக்கு ரொம்ப நஷ்டமும் கஷ்டமும் உண்டாகும். அதான் நேர்ல பார்த்து கடைசியா ஒன்னு கேட்கலாம்னு வந்தேன். சங்கர் திரும்பினான். என்ன கேட்கணும்? எனக்கு அந்த ஒரு அடி நிலத்தை விட்டு கொடுத்து உதவக்கூடாதா என்று ஜெயவேல் தயவாய் கேட்க, இருவரின் கண்களும் சந்திக்க, சரி அப்படிதான் ஆட்டும் என்றான் சங்கரும். அங்கே ஈகோ மறைந்து நட்பு திரும்பவும் மலர்ந்தது.